அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அமாவாசை நாளில் நம்ம எப்படி விரதத்தை கடைபிடிப்பது என்பதை பற்றியும், நம் முன்னோர்களை எப்படி வழிபடுவது என்பதை பற்றியும், அமாவாசை நாளில் குலதெய்வ வழிபாடு எவ்வாறு செய்யலாம் என்பதை பற்றியும் தான் இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரும் நாள் தான் அமாவாசையாகுங்க. சந்திரன் முழுமையாக மறைந்திருக்கும் நாளை அமாவாசை அமைவது மறைமதி என்று சொல்வதுண்டுங்க. புது நிலவு அது ஒரு இருள் நிறைந்த வட்டம் போல இருக்குங்க. சமஸ்கிருதத்தில் அதை வந்து அமா என்றால் ஒன்றாக மற்றும் வஸ்யா என்றால் இணைந்து வாழ்வது என்பது அதுக்கு பொருளாகுங்க. அமாவாசைக்கான தமிழ் சொல் கார்வா என்று குறிப்பிடுவாங்க. கார் என்றால் கரிய, உவா என்றால் நிலா, கருத்த நிலா என்று பொருள். மலையாள மொழியில் இன்றும் வழக்கில் இருக்கிறது. கருத்த வாவு என்பது அமாவாசையை குறிக்கிறது. சந்திரன் இயக்கத்தை வைத்து காலத்தை கணிக்கும் முறைக்கு சந்திர மானம் என்பது பொருளுங்க. சந்திரன் பூமியை முழுமையாக சுற்றி வர எடுக்கும் காலம் சந்திர மாதமாகுங்க. நம் கண்ணுக்கு முற்றிலும் தெரியாத நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து முழு வட்டமாக தெரியும் நிலைக்கு வரும். பின்னர் சிறிது சிறிதாக தேய்ந்து முற்றிலும் தெரியாத நிலைக்கும் வரும். அதன் கால அளவு இருபத்தி ஒன்பது நாட்கள் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் முப்பத்தி மூணு வினாடிகள் என கணக்கிடப்படுதுங்க. சந்திரன் தேய்வது வளர்வது தொடர்பான கால கணிப்பு முறையில் சந்திர மாதத்தை இரு பிரிவுகளாக குறிப்பிடுகின்றனர். வளர்பிறை காலம் சுக்கிலபட்சம் என்றும் தேய்பிறை காலம் கிருஷ்ணபட்சம் என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த இரண்டும் ப பதினான்கு திதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அதற்கு சந்திர நாட்கள் என்று பெயர் உள்ளது. அவைகள் முறையே பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தி ஆகுங்க. குடும்பத்தில் முக்கியமான விசேஷங்களை வளர்பிறை மாதத்தில் வைப்பாங்க. முக்கியமான பண்டிகையான தீபாவளி ஐப்பசி மாத அமாவாசை என்று கொண்டாடப்படுதுங்க. அமாவாசை தினத்தில் நம் முன்னோர்களை வழிபட வேணுங்க. நமது மூதாதையர்களை குறிக்கும் சொல் பித்ரு ஆகுங்க. அன்றைய தினத்தில் முன்னோர்கள் நம் வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள் என்று கூறப்படுதுங்க. இது காலம் காலமாக இருந்து வரும் நம்பிக்கையாகுங்க. அப்படி முன்னோர்கள் வரும் அந்த நாளில் அவர்களுக்கு பிடித்தமானவற்றை செய்து படையலிட்டு வழிபாடு செய்ய வேணுங்க. அன்றைய தினத்தில் பித்ருக்களுக்கு பசியும் தாகமும் அதிகமாக இருக்கும் என்று தர்ம சாஸ்திரங்களில் கூறப்படுதுங்க. அதை போக்கி அவர்களை வழிபட்டால் அக்குடும்பத்திற்கு ஆயுள், அழியா புகழ், உடல் வலிமை, செல்வம் ஆகியவற்றை பெற்றுத்தருங்க.
அமாவாசை தினத்துலங்க பித்ருக்களுக்கு பிடித்த உணவு வகைகளை செய்து அதை படையலிட்ட பிறகு அதில் கொஞ்சம் எடுத்து காக்கைக்கு சாப்பிட அழைத்து வைக்க வேணுங்க. கூடி வந்து சேர்ந்து உண்ணும் பழக்கம் காகங்களிடம் மட்டுமே உள்ளதுங்க. நம் முன்னோர்கள் காகங்கள் வடிவில் வந்து நாம் அளிப்பதை பெற்றுக்கொள்வார்கள் என்பது காலாகாலமாக உள்ள நம்ம நம்பிக்கையாகுங்க. கருட புராணத்தில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் பற்றி கூறப்பட்டுள்ளதுங்க. பெருமாள் கருடனுக்கு போதிப்பது போல அமைந்துள்ள புராணம் இதுங்க. அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் நல்லதுங்க. அன்றைய தினத்தில் அம்மன் வழிபாடு செய்வது மிகவும் நல்லதுங்க. வசதிக்கு ஏற்றாற்போல் ஏழை எளியவர்கள் தானம் தர்மம் செய்வது அன்னைக்கு புண்ணியத்தை தருங்க. அமாவாசை வரும் தினத்தில் நமது உடலில் சில மாற்றங்கள் ஏற்படுங்க. ஜீரண மண்டலம், மூளை, நீர் சத்து ஆகியவைகள் பாதிப்புகள் உள்ளாரும் என கண்டறியப்பட்டுள்ளதுங்க. அதனால தான் அந்த நாட்களில் விரத நாட்களாக நம் முன்னோர்கள் மாற்றிவிட்டாங்க. அதைய சரியாக செய்யும் பொழுது காய்கறிகள் பாகற்காய், புடலங்காய், கொத்தவரங்காய், வாழைக்காய், வாழைத்தண்டு, பூசணிக்காய், மிளகு, கருவேப்பிலை சேர்த்து கொள்ள வேணுங்க என்று நியதியை காலங்காலமாக கடைபிடித்து வராங்க. பூண்டு, வெங்காயம் சமையலில் தவிர்க்கப்படுவது ரொம்ப நல்லதுங்க. அஜீரண கோளாறு வரும் வாய்ப்புகள் இருந்தால் அசைவம் கூடாதுங்க. அமாவாசை திதி துவங்குவதற்கு முன்பே வீட்டில் தரையை சுத்தமாக வைத்து கொள்ள வேணுங்க. உடுத்திய துணிகளை எல்லாம் துவைத்து வைக்க வேணுங்க. பூஜை பாத்திரங்களை விளக்கி வைப்பது போன்ற வேலைகளை நம்ம செய்து முடிக்க வேணுங்க. பொதுவாக அமாவாசை விரதம் பகலில் தான் நடத்தப்படுகிறதுங்க. ஒரு திதி முதல் நாளில் தொடங்கினால் மறுநாள் பகல் பொழுதிலும் இருக்குங்க. அமாவாசை விரதம் இருப்பவர்களுக்கு பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது ரொம்ப நல்லதுங்க. ஊற வைத்த பச்சரிசி வெல்லம் கலந்து கொடுக்கலாங்க. வீட்டில் பூஜை அறையில் தெய்வ படங்களுக்கு பூ சாற்றியும் அலங்காரம் செய்தும் சிறப்பாக வழிபடலாங்க. மதிய உணவு வாழை இலை போட்டு படையல் செய்து முன்னோர்களை நினைத்து வழிபடுவது ரொம்ப நல்லதுங்க. காகங்களுக்கு உணவு வைத்த பிறகு வீட்டில் உள்ளவர்களுக்கு உணவு உண்ண வேணுங்க. குறிப்பாக வாழை இலையில் பரிமாற வேணுங்க. விரதம் இருப்பவர்கள் அன்று இரவு பால், பழம் மட்டும் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேணுங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் மூன்று விசேஷமான அமாவாசை நாட்களில் இதுவும் ஒன்றுங்க. பகவான் கிருஷ்ணரால் உருவான அமாவாசை இதுங்க. மகாபாரத போர் அமாவாசை என்று ஆரம்பிக்கும் நாளாக குறிப்பிடப்படுதுங்க. பாண்டவர்களின் வெற்றி பெற அமாவாசைக்கு முதல் நாள் அன்றே கிருஷ்ணர் தர்ப்பணம் செய்ய அதை உண்மை என்று நம்பிய துரியோதனன் முதலாக கௌரவர்கள் பித்ரு தர்ப்பணம் செய்தார்கள். பகவான் செய்த லீலையால் கௌரவர்கள் போரில் தோற்று போனார்கள். இப்படி உருவானதுதான் போதனைய அமாவாசை. சதுர்த்தி திதியில் அமாவாசை வந்தால் அது போதாயன அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. அனுமன் ஜெயந்தி மார்கழி மாத அமாவாசையில் மூல நட்சத்திர நாளில் அவதரித்தார் அனுமர். அதனால் மார்கழி மாத அமாவாசையும் சிறப்பாக கொண்டாடப்படுதுன்னே சொல்லலாங்க. ஒவ்வொரு அமாவாசையும் ஆஞ்சநேயர் கோவில்களில் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க.
அனைத்து சித்தர்களின் ஜீவ சமாதிகளில் அமாவாசை பூஜைகள் நடத்தப்பட்டு வருதுங்க. அத்தினத்தில் சித்தர்கள் சூட்சும நிலையில் வந்து நமக்கு உதவுவார்கள் என்று நம்பிக்கையாக கூறப்படுதுங்க. சோமாவதி அமாவாசை திங்கட்கிழமை வரும் அமாவாசைக்கு சோமாவதி அமாவாசை என்று பெயர் உண்டுங்க. சந்திரன் ஆதிக்கம் அதிகமாக உள்ள திங்கட்கிழமைகளில் அமாவாசை வருவது இன்னும் சிறப்பானதாக இருக்குங்க. இந்த அமாவாசை நாளில் அரச மரத்தை குறைந்தது ஏழு முறையாவது சுற்றி வருவது ரொம்ப நல்லதுங்க. அரச மரம் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகள் சொரூபமாக சொல்லுவாங்க. சனிக்கிழமை அன்று அமாவாசை வருவது மிகவும் சிறப்பானதாகுங்க. சனிக்கிழமை சனீஸ்வரனுக்கு உகந்த நாள் ஆகுங்க. அந்த நாளில் முன்னோர்கள் வழிபாடு முடித்துவிட்டு பகவானின் வாகனமான காகத்திற்கு உணவு வைத்துவிட்டு கிரக தோஷங்கள் அனைத்தையும் நீக்கி அருள்வார் சனீஸ்வரர் ஆவாருங்க. கும்பகோணம் அருகே ஐயாவாடி கிராமத்தில் காளியின் வடிவமான பிரத்யங்கா தேவியின் கோவில் உள்ளதுங்க. ஒவ்வொரு அமாவாசையன்றும் இங்கு நிகழும் பல யாகம் நடைபெற்று வருதுங்க. யாகத்தில் மிளகாய் வத்தல் போடுவது இந்த யாகத்தின் சிறப்பாகுங்க. ஆனால் நெடி சிறிதும் இருக்காதுங்க. ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் அமாவாசை அன்று இங்கு வந்து அதில் கலந்து கொள்வார்கள். திருவள்ளூர் மாவட்டம் செதலபதி கிராமத்தில் உள்ளது முகத்தீஸ்வரர் ஆலயமாகுங்க. இவ்வூரில் திலதர்ப்பணபுரி என்று சொல்வார்கள். இங்குதான் ராமர் தனது தந்தை தசரதர் ஜடாயு இருவருக்கும் தர்ப்பணம் செய்ததாக கூறப்படுதுங்க. எப்பொழுது வேண்டுமானாலும் இக்கோயிலுக்கு சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். இறைவனை வரவேற்பதற்கு வீட்டு வாசலில் கோலம் போடுகிறோம். அமாவாசை தினத்தில் வாசலில் கோலம் போடக்கூடாதுங்க. அன்று முன்னோர்கள் வருவதால் அதை செய்யக்கூடாதுங்க. கோலம் இருந்தால் முன்னோர்கள் வரமாட்டார்கள் என்பது நம்பிக்கையாகுங்க. கடினமான வேலைகள் எதுவும் அன்று செய்யக்கூடாது. நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல், முகசவரம் செய்தல் கூடாதுங்க. அதன் மூலம் சிறு காயம் ஏற்பட்டால் அதன் வீரியம் அன்று அதிகமாக இருக்கும் என்பதால் அவைகளை தவிர்த்து கொள்ள வேணுங்க. திருவையாறு, ஸ்ரீரங்கம், அம்மா மண்டபம், ராமேஸ்வரம் ஆகிய இடங்களில் இன்னும் பல இடங்களில் ஆடி, தை மற்றும் மகாயால அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஏராளமானோர் செல்கின்றனருங்க. கரூர் அருகே உத்தம சோழன் கால வட்டெழுத்து கல்வெட்டு ஒன்று சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதில் அமாவாசை அன்று விளக்கே விளக்கேற்றி வழிபாடு நடந்தது என்று குடவாயில் கூறப்பட்டுள்ளது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவைகளில் காற்றை தவிர மற்றவைகளை நம் கண்களால் பார்க்கலாம். காற்றை நாம் உணரத்தான் முடியும். இறைவனை சில வடிவில் பார்த்து வணங்கி மகிழ்கின்றோம். ஆனால் காற்றுக்கு சிலை வடிக்கிறோமோ அந்த முன்னோர்களின் ஆன்மாக்கள் அதில் கலந்து விடுகின்றன.
பல்வேறு வேத மந்திரங்களின் தொகுப்பு ஸ்ரீ சூக்தம். ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் ஒரு சூக்தம் உள்ளன. அதில் ஒன்றுதான் ஸ்வர்தன சூக்தம். நாம் எதை செய்தாலும் அதில் நம்பிக்கை வைத்து முழு ஈடுபாட்டுடன் செய்வதே ஸ்ரத்தையாகுங்க. இறைவனுக்கு செய்யும் பூஜைகள், முன்னோர்களுக்கு செய்த பித்ரு காரியங்கள் ஸ்ரத்தையுடன் முழு ஈடுபாட்டுடன் செய்வதால் மட்டுமே நல்ல பலன்கள் கிடைக்குங்க. முன்னோர்களுக்கு திவசம் இந்த மகாயால பட்சத்தில் கொடுப்பது ரொம்ப நல்லதுங்க. அவரவர்கள் வசதிக்கு ஏற்றவாறு இந்த பட்சத்தில் அருகே உள்ள விசேஷமான ஊர்களுக்கு சென்று தங்களால் முடிந்ததை முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் நல்லதுங்க. இதை கட்டாயம் அனைவரும் செய்ய வேணுங்க. சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலில் ஆடி அமாவாசை சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. அங்கு லட்சக்கான பக்தர்கள் தரிசனத்தை காண்பதற்காக வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் உற்சாக மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி யூவர்ஸ்.